காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று நாற்பத்தி இரண்டு. அதர்வ வேதமும் அனுஷ்டானத்தில். தற்காலத்தில் ஏன் பல தலைமுறைகளுக்கு முன்பிருந்தே அனுஷ்டானம் அற்றுப்போய்விட்ட அதர்வ வேதத்தை பதினோராம் நூற்றாண்டில் இந்த தமிழ்நாட்டு பாடசாலையில் பத்து பேர் அத்தியனம் செய்திருக்கிறார்கள். கடிகை கதையை நான் ஆரம்பித்த போதே கல்பத்தருவில் அதர்வ வேத வித்தியார்த்திகளை பற்றி இருப்பதைத்தானே சொன்னேன். இப்படியேதான் பாகூரிலும் கூட அதர்வ வேத அத்தியனம் நடந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நமது மதத்துக்கு ஆதாரமான பதினாலு வித்யாஸ்தானங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் அந்த வித்யாசாலையில் இருந்ததென்பதால் இந்த பதினாலில் ஒன்றான அதர்வ வேதமும் அங்கே போதிக்கப்பட்டுத்தான் இருக்க வேண்டும். காசாக்குடி சாசனத்திலிருந்தும் அதர்வ வேத அத்தியனம் அங்கே இருந்து வந்ததாக தெரிகிறது. எதனாலோ பிற்காலத்தில் அந்த வேதக்காரர்களும் அதை படிப்பவர்களும் மறைந்து போயிருக்கிறார்கள்.